தஞ்சாவூர்லேருந்து ஒரு பையன் மலேசியாவுக்கு வந்து ஒர்க் பண்ணினாங்க.
நான் நான் இருக்கேன்டா, வளர்ந்து போய் எழுதிட்டேன்.
தென் லிவிங் டுகெதராக இருந்தோம்.
கை விடுங்க. எதுக்கு? அன்னைக்கு நீங்க வீட்டை விட்டு துரத்தாட்ட எனக்கு இந்த வசதி கிடைச்சிருக்குமா?
அந்த பையன் பேர் என்னது?
Vinodkumar.
He is your husband.
The first day night அந்த பொண்ணு கூட இருந்திருக்காங்க.
ஆனா இந்த பொண்ணு கருப்பா இருந்தாலும் கலையா இல்ல இருக்குது.
எனக்கு தெரியாது. The next day வந்துட்டு அவங்கள பார்க்கணும், சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு ரூமுக்கு போனால் அவள் உட்காந்துருக்கா ரூமில். அப்போ விசாரித்து பார்க்கும்போது தான் எனக்கு அரையிறது அவங்க ஊரை விட்டு ஓடி போய்.
உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு, ஐயோ வருதே மூதேவி வருதே.
ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது ஹேபிட் இருக்கா? ஏமாத்திட்டு போயிட்டான், பைத்தியம் மாதிரி சுத்திட்டு இருக்கா. எங்க ஒர்க் பண்றீங்க? என்னவா ஒர்க் பண்றீங்க?
I'm a teacher.
நம்மள கேவலமா பேசுவாரு.
உண்மை டீச்சர், உண்மை.
நீங்க ரெண்டு பேரும் ஒரு வீட்ல தான் இருந்தீங்க.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
நீங்க ஏன் கல்யாணம் பண்ணாம அப்படி லிவிங் டுகெதர் சூஸ் பண்ணீங்க? அப்படி இருக்கிறதுக்கு விருப்பப்பட்டீங்க? ஏன் கல்யாணம் பண்ணி வைக்கல?
ஒரு கொஞ்ச நாள் போகட்டும், இவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கனால கொஞ்ச
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
உங்களுக்கு லிவிங் டுகெதர் அந்த கான்செப்ட் பிடிச்சிருந்தது,
சீட் எழுதி போற யாருக்கு லக்கு இருக்கு அவன் கூட்டிட்டு போங்க.
ஓகேயா இருந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சு? எனக்கு விவரமா சொல்லுங்க என்ன நடந்ததுன்னு.
ஆமா, நீங்க எல்லாம் யாரு?
ஆமா, நீ யாரு?
நான் யாருன்னு என்ன கேக்குறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா. எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டுன்னு வந்துடுறோம்.
சீக்கிரம் சட்டு முட்டுன்னு வாங்க, எங்கேயே வெயிட் பண்றேன்.